இப்போ நம்ம லெமன் சாதம் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணணும்னு பார்க்கலாம். உடனே 5 நிமிஷத்தில் பண்ணுற மாதிரி லெமன் சாதம் இப்போ நான் பண்ண போகிறேன். இந்த லெமன் இந்த மாதிரி நல்லா கசக்கி எடுத்துக்கோங்க, சாறு நல்லா வரும். இதை நான் ஊருக்கு போயிட்டு வரப்போது வாங்கிட்டு வந்த லெமன். இங்கே பாருங்கள், ஒரு லெமனில் பாருங்கள் எவ்வளோ சாறு வருதுன்னு. நான் 2 லெமன் தான் எடுத்துருக்கேன். கடுகு, கடலப்பருப்பு, உளுந்து எல்லாம் போட்டுக்கோங்க. பச்சை மிளகா நல்லா பொடிசாக கட் பண்ணிக்கோங்க. அதிலே நல்லா வறுத்துட்டோம்னா அந்த காரம் தெரியாது, நல்லா மொறு மொறுன்னு நல்லாயிருக்கும் லெமன் சாதத்துக்கு. இந்த மாதிரி எல்லாம் வறுத்துட்டு வேர்க்கடலை உரித்து வச்சுக்கோங்க. நான் பச்சை வேர்க்கடலை தான் போடுறேன், நீங்கள் வறுத்த வேர்க்கடலை இருந்தால் போட்டுக்கோங்க. எல்லாத்தையும் போட்டு ஒரு வறு வறுத்துருங்க. சாதம் ரெடி ஆகிடுச்சு. இந்த ஒரு நிமிஷம் வடிச்சிட்டு உங்களுக்கு சொல்கிறேன். கொஞ்சம் வறுத்துருங்க. மஞ்சத்தூள் தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. பெருங்காயத்தூளும் கொஞ்சம் போட்டுக்கோங்க, நல்லா வாசனையாக நல்லாயிருக்கும். எல்லாத்தையும் தேவையான அளவுக்கு நல்லா வறுத்துட்டு இப்போ நம்ம பிழிஞ்சு வச்சுருக்கோமே லெமன் சாதம், அதை ஊற்றிக்கலாம். இப்போ அதை ஊற்றிட்டு லைட்டாக ஒரு கொதி வந்தால் போதும், ரொம்பலாம் கொதிக்க தேவையில்லை. இப்போ நம்ம அதுக்கு தேவையான அளவுக்கு உப்புலாம் போட்டாச்சு. இப்போ கொஞ்ச நேரம் ஆற விட்டுட்டு, நான் ஸ்கூலுக்கு லேட்டாகிடுச்சனால சாதம் ஆற விடலை, நான் அதனால் அப்படியே போட்டு கலர்றேன். நீங்கள் கொஞ்சம் சாதம் ஆற வச்சு கலர்றீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், அப்படியே முழுசாக இருக்கும். பாருங்கள், லெமன் சாதம் ரெடி ஆயிடுச்சு. என்கிட்ட கொத்தமல்லிலாம் இல்லை, உங்கள்கிட்ட கொத்தமல்லி இருந்துச்சுன்னா கொத்தமல்லி மேலே தூவி விட்டுக்கோங்க, இன்னும் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ சீக்கிரம் லெமன் சாதம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Okay, bye.
Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.